بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு தகவலின் இன்றைய செய்தியாக, சமீபத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய லெட்டர் பேடில் நம்முடைய எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கொள்கைக்கு மாற்றமான சில விஷயங்களை நவீன சாதனங்களை பயன்படுத்தி அதிலே நாம் வந்து சொன்ன மாதிரியான ஒரு கருத்தை அதில் பதிவு செய்து அதை முகநூல் வழியாக மக்கள் மத்தியில் பரப்பிவிட்ட ஒரு செய்தியைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்ன செய்தி என்று சொன்னால், அதாவது ஹஜ்ஜியினுடைய கிரிகைகள் இருக்கு இல்லையா, அந்த ஹஜ்ஜியினுடைய கிரிகையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மறுக்கிறது என்கிற ஒரு ஆய்வை புதிதாக ஆய்வு செய்து விட்டது என்பது போல சில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய எதிரிகள் இதை செஞ்சிருக்கிறாங்க. அதனால இந்த செய்தியை வந்து இவங்க பரவ விட்டதுனால தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் இதை நம்புவார்களா அப்படின்னு சொன்னா ஒருத்தர் கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எந்த விஷயத்தை ஆய்வு பண்ணுவாங்க, ஆய்வு பண்ணுவதற்குண்டான தளம் என்ன என்பதையெல்லாம் ஜமாத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களுக்கெல்லாம் தெரியும். அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட ஒரு செயலை கூமுட்டைகள் செய்திருக்கக்கூடிய நிலையில் ஒருத்தர் கூட நம்மகிட்ட இது சம்பந்தமா கூட கேட்கல. அதனால இது நம் ஜமாத்தை சார்ந்தவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் இல்லை. இந்த மர மண்டைகளுக்கு உரைக்க வேண்டும் என்பதற்காக இதை தயாரித்த அந்த மண்ணாங்கட்டிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்திதான் என்பதை நம்ம முதலாவதாக இதுல பதிவு செய்து கொள்கிறோம். அதாவது இந்த மண்ணாங்கட்டிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய லெட்டர் பேடு மாதிரி ஒரு லெட்டர் பேடை உருவாக்கி அதுல வந்து எழுதுறாங்க, இந்த மாதிரி நம்ம புதிய ஆய்வுகளை நம்ம செஞ்சிருக்கிறோம், அதனால வந்து இனிமேல் வந்து ஹஜ்ஜினுடைய கிரியைகளை இது இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, சைத்தானுக்கு கல்லெறியக்கூடாது, இது மாதிரியான காரியங்களை செய்யக்கூடாது என்று ஒரு லெட்டர் பேடை உருவாக்கிட்டு அதுல வந்து பொதுச் செயலாளர் ரஹமத்துல்லா என்று போட்டு இப்ப சமீபத்திய ஒன்பதாவது மாசத்தினுடைய ஒரு டேட்டை போட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, பரப்ப விட்டுருக்கிறாங்க.
அப்போ முதலாவதாக நம்ம இதுல விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், முதல்ல இந்த இதை நம்ம தயாரிக்கலங்கிறதுக்கு அதுல பொதுச் செயலாளர் ரஹமத்துல்லான்னு போட்டு வச்சிருக்காங்களே, அதுவே தெரியும். இப்போ நம்ம பொதுச் செயலாளர் ரஹமத்துல்லா கிடையாது, முகமது யூசுப் தான் வந்து பொதுச் செயலாளர்னு அதுல இப்ப இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஆனா இந்த மண்ணாங்கட்டிங்க தயாரிக்கக்கூடிய மண்ணாங்கட்டிங்களுக்கு கூட ஒழுங்கான என்ன செய்யணுங்கிறது கூட தெரியல பாருங்க. அப்ப இது வந்து இதுல இவர்களுடைய மரமண்டைகள் என்பதற்கு இது ஒரு அளவுகோல் முதலாவதாக. ரெண்டாவது வந்து இவர்கள் வந்து நம்மளை வந்து என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை தான் நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்ல வருகிறார்கள் சொன்னால், நாம வந்து ஹதீஸுகளை புதிதாக நம்ம மறுப்போம், அது நம்ம அறிவுக்கு பொருந்தலைன்னு சொல்லி மறுப்போம், அறிவுக்கு பொருந்தலைன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற மாதிரியான ஒரு தோரணையில் இந்த கூறுகட்டவர்கள் இந்த செய்தியை போட்டிருக்கிறாங்க. முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒரு மரமண்டையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், ஹதீசுகளை நாங்க மறுக்கக்கூடியவர்கள் அல்ல. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உள்ள உண்மையான செய்தியை, குர்ஆன் எதை சொல்கிறதோ அதன் அடிப்படையில் உள்ள ஹதீசுகளை நாம எந்த ஹதீஸையும் நம்ம மறுக்க மாட்டோம். அறிவுக்கு பொருந்தலை, எங்களுடைய அறிவுக்கு பொருந்தலைன்னு சொல்லி எந்த ஹதீஸையாச்சும் நம்ம மறுத்திருக்கிறோமா? ஒரு ஹதீஸை கூட நீங்க மறுத்ததாக காட்ட முடியாது. ஒரு ஹதீஸை கூட அறிவுக்கு பொருந்தலை, இந்த விஷயத்துக்கு பொருந்தலைன்னு சொல்லி நம்ம மறுத்தது கிடையாது. அப்ப எதுக்கு நம் மீது இந்த அவதூறை இந்த கைவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், சில ஹதீசுகள் வந்து குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்குன்னு நம்ம எடுத்து காட்டுறோம். அந்த குர்ஆனுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய ஹதீஸை நாம் மறுத்த மாதிரியான செய்தியை மக்கள் மத்தியில பதிய வைக்கிறாங்க. இந்த தௌஹீத் ஜமாத்திற்கு எதிராக உள்ள எந்த அணியா இருந்தாலும் சரி, அங்க மக்கள்கிட்ட போய் பேசும்போது என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, இவங்க வந்து ஹதீஸை மறுக்கிறாங்க, அந்த ஹதீஸை மறுக்கிறாங்க, இதை வந்து ஏத்துக்கொள்ள மாட்டேங்கிறாங்க என்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம ஹதீஸ மறுப்பாளர்கள் மாதிரியான ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனுடைய வசனத்திற்கு நேர் எதிர்மறையாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள கூடாது, அதை நான் சொல்லியிருக்க மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செய்தி நான் சொன்னதாக உங்களிடத்துல வந்தால் உங்களுடைய மயிர்கால்கள் வந்து சீரி சீரித்துக் கொள்ளும். ஒரு கெட்ட செய்தியாக இருந்தால் நீங்க வெறுக்கிறதை விட நான் வெறுக்கக்கூடியவன், அதனால அந்த கெட்ட செய்தி நான் ஒரு காலத்திலும் சொல்ல மாட்டேன் என்று ரசூலுல்லாஹும் நமக்கு விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. குர்ஆனும் பல இடங்களில் இது சம்பந்தமாக பேசுகிறது. அப்போ அருவருப்பான அசிங்கமான விஷயங்கள் எல்லாம் எல்லா இடத்துல இருந்து வராது என்கிற அடிப்படையில் குர்ஆனுக்கு மாற்றமாக ஹதீசுகள் என்ற பெயரில் இருந்தால் குர்ஆன் அடிப்படையில் உள்ள ஹதீசுகளை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று ரெண்டு இப்படி வேற யாராவது இட்டு கட்டியிருப்பாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லாமல் ரசூலுல்லாஹ் பேர்ல சில பேர் இட்டு கட்டியிருப்பாங்கன்னு நம்ம சில விஷயத்தை சொன்னால் இந்த மண்ணாங்கட்டிகளுக்கு எப்படி தோணுதுன்னு சொன்னா, இவங்க வந்து டோட்டலா நபியை மறுத்துருவாங்க, சகாபாக்களை மறுத்துருவாங்க, குரானை மறுத்துருவாங்க, ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை எல்லாத்தையும் மறுத்துருவாங்க என்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இவர்களுடைய உள்ளங்கள்ல ஓடுவதனுடைய விளைவை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம், இப்போ சூனியம், சூனியத்தினுடைய ஹதீஸ்களை நம்ம சொன்னோம்னு சொன்னால் குரானுடைய வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனம் என்ன சொல்லுது? சூனியம் இல்ல, லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரர்கள் ஒரு காலத்திலும் வெற்றி பெற மாட்டார்கள். நபியை உம்மை பார்த்து அவர்கள் சூனியக்காரர்கள் என்று சொல்றாங்க. சூனியம் வைக்கப்பட்டவரை தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் சொல்றாங்க. இப்படி நிறைய வசனங்கள், குர்ஆனுடைய வசனங்கள் என்ன இருக்குன்னு சொன்னால், முகமது நபி அவர்களுக்கு சூனியம் வைக்கப்படவில்லை, வைக்க முடியாது, அவர்களை சூனியக்காரர்னு சொல்லக்கூடாது, அல்லது சூனியம் வைக்கப்பட்டவர்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அவன் அநியாயக்காரன், அவன் அக்கிரமக்காரன், அவனுக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற மாதிரி குர்ஆன் பேசுகிறது. அப்ப ஹதீஸில நிறைய ஹதீஸ்கள் சூனியம் இல்லாத மாதிரியான ஹதீஸ்கள் இருக்கும் பட்சத்தில் ஒரு சில செய்திகள் வந்து சூனியம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அதை பொறுத்த மட்டும் ஹதீஸுக்கும் குர்ஆனுடைய அடிப்படை கூட தெரியாதவர்கள் தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். குர்ஆன் என்பது ஏராளமான சகாபாக்கள் வழியாக நமக்கு ஊர்ஜீகப்படுத்தப்பட்ட ஒரு சொல்லப்பட்டது. எல்லாருமே இதுதான் இந்த வசனம் தான், இதுதான் வந்து இந்த வசனம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எல்லா சகாபாக்களும் இதை வந்து என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டார்கள். ஹதீஸ்களை பொறுத்த மட்டும் அகமது கிதாப்னு சொன்னா அதுல இருபதாயிரம் ஹதீஸ் கிட்டே இருக்கிறது, புகாரின்னு சொன்னா ஏழாயிரம் ஹதீஸ் கிட்டே இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கிதாபுகள்ல எடுத்துக்கிட்டா ஏராளமான ஹதீசுகள் இருக்கிறது. அந்த ஹதீசுகள் எல்லாம் எல்லா சகாபாக்களுக்கும் தெரியுமான்னு சொன்னா தெரியாது. ஒருத்தருக்கு தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் வந்து இன்னொருத்தருக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, பின்னாடி வந்த ஏராளமான பேர் தான் வந்து என்ன செய்யறாங்க, அதை வந்து தொகுக்கிறாங்க. இந்த ஹதீஸை தொகுக்கிறாங்கல்ல, புகாரி இமாம், நசை இமாம், திர்மிதி இமாம், இப்படின்னு நிறைய இமாம்கள் வந்து தொகுக்கிறாங்களே. இவங்க காலம்ங்கிறது பல வருடங்கள், பல நூற்றாண்டுகள் கடந்த பிறகு அது மாறுது. அப்ப பல நூற்றாண்டுகள்ல பல பேர் வந்து அறிவிப்பாளர்கள் அதுல வராங்க. அப்ப அந்த அறிவிப்பாளர்ல யாராவது இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு யூதன் இந்த கருத்தை உள்ள பூத்திருக்கலாம், தெரியாது. சொரக்கா தின்னா சொர்க்கம் போலாம், இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது.
அது மாதிரி வந்து குரங்கு விபச்சாரம் செஞ்சது நாங்க கல்லால் எறிஞ்சு கொன்னோம் அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறது. இது மாதிரியான செய்தியெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லியிருப்பாங்க? அப்ப ரசூலுல்லாஹ் பேர்ல மற்றவர்கள் இட்டு கட்டியிருக்கார்கள் என்று நம்ம சொன்னா இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, என்ன பாருங்க ஹதீஸை மறுக்கிறாங்க, இவங்க எல்லாத்தையும் மறுத்துருவாங்க. அப்ப இது ஒரு வந்து ஒரு மண்ணாங்கட்டி சொல்லக்கூடிய விஷயமா இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்காங்களேன், இப்போ ஒரு விஷயத்தை ஆய்வு பண்றோம். அதுல வந்து அந்த ஆய்வு வந்து எப்படி இருக்கணும், இதன் அடிப்படையில் இருக்கணும் என்று நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. குர்ஆன் வந்து குர்ஆன் அடிப்படையில் ஒரு ஆய்வு இருந்தா தப்பு கிடையாது. குர்ஆன் வந்து அல்லாஹ்விடத்திலிருந்து இறக்கப்பட்ட வஹி, வஹியின் அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு ஆய்வு பண்ணா அது குர்ஆன் கூறும் அறிவு தான். ஒரு குர்ஆன் வந்து ஒரு அறிவை சொல்லுதுன்னு சொன்னால் அந்த அறிவுல ஒருத்தன் ஆய்வு பண்றான்னா தப்பு கிடையாது தானே. குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு அறிவுங்கிறது ஒரு உண்மையா தானே இருக்கும். நம்முடைய அறிவை வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆய்வு பண்ணக்கூடாது. நம்முடைய அறிவு வந்து நப்ச வந்து தவறாதான் தூண்டும். குர்ஆன் சொல்லக்கூடிய அறிவுல வந்து ஒரு ஆய்வு பண்ணால் அது எப்படி தப்பா ஆகும்? ஆனா நம்மள என்ன செய்யறாங்க, இவங்க அறிவுக்கு பொருந்தலைன்னா மறுத்துருவாங்க, இவங்க அறிவுக்கு பொருந்தலைன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க என்கிற மாதிரி சொல்றதை நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு மாடு வாங்கிட்டு வர சொல்றாரு. ரெண்டு பேர்த்த சொல்றாரு, ஏம்பா ஒரு நல்ல மாடா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. குர்பானி கொடுக்கணும், நல்ல மாடா வாங்கிட்டு வா அப்படிங்கிறாரு. ஒருத்தன் என்ன செய்யலாம், போய் அங்க இருக்கக்கூடிய நொண்டி மாடு, நோயாளி மாடு, கொம்பு ஒடிஞ்சது, அது இதுன்னு எல்லாம் எல்லா மாடையும் வாங்கிட்டு வந்துட்டான் ஒருத்தன். ஒருத்தன் என்ன செய்யறான்னா, மாடு மட்டும் வாங்கிட்டு வர சொல்ல, நல்ல மாடுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு, அதனால இருக்கிறதுலயே நல்ல மாடை வாங்கிட்டு வரும்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்த ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்ததுல ஒருத்தன் எண்பதாயிரம் ரூபாய்க்கு நல்ல மாடு கம்மியா வாங்கிட்டு வந்திருக்கிறான். ஒருத்தன் வந்து இருக்கிற மாடு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஒரு லட்ச ரூபாய் காலி பண்ணி வாங்கிட்டு வந்துட்டான். இப்போ ரெண்டு பேர் மாடு வாங்கிட்டு வந்தா அந்த ஓனர் என்ன சொல்லுவாரு, நல்ல மாடை பார்த்து வாங்கிட்டு வர சொன்னாங்க இல்லையா கூமுட்ட, நீ நல்ல மாடை வாங்காம இருக்கிற ஒரு லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டு வந்திய, இருக்கிற எல்லா மாடும் நல்ல மாடா? அந்த மாடு வாங்க போறாருல அவர் ரெண்டு பேர்ல ரெண்டு விதமான அறிவு அங்க புகுத்தப்படுகிறது. ஒருத்தருடைய அறிவுல நல்ல மாடு என்று ஓனர் சொன்னாரு, அதனால ஓனருடைய அறிவு அங்க புகுத்தப்படுகிறது. ஓனர் என்ன செய்யறாரு, சொன்ன அந்த விஷயத்தை அவன் யோசிக்கிறான், நல்ல மாடு அதனால நல்லதை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால இருபதனாயிரம் ரூபாய் மிச்சமாக கொண்டு வந்தாலும் பரவாயில்லை, நல்ல மாடு எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவோம்னு வாங்கிட்டு வரான். எண்பதாயிரம் ரூபாய்க்குள்ள பத்து மாடோ இருபது மாடோ வாங்கிட்டு வரான். இவன் என்ன செய்யறான், ஒரு லட்சம் ரூபாய்க்கு மாடு வாங்கிட்டு வந்து இருக்கிற நொண்டி மாடு அந்த மாடு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தானா அது நல்ல மாட்டை வாங்கிட்டு வந்ததா சொல்லுவோமா?
அப்ப இது மாதிரி தான் எல்லா விஷயங்களையும் பார்ப்போம். ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு வாத்தியார்கள் வந்து பாடம் நடத்துறாருன்னா அதுல ஹெட் மாஸ்டருடைய அறிவுக்கு உட்பட்டு செய்யணும். அவர் எந்த ஸ்கூலுடைய சட்டத்திற்கு உட்பட்டு தான் அதை செய்யணும். அவர் இஷ்டம் போல வேற ஒரு பாடத்தை வந்து அதுல நடத்த முடியாது. அப்ப அவர் வேற ஒரு பாடத்தை ஒருத்தன் வந்து நடத்துறான்னு சொன்னால் அவன் அந்த ஹெட் மாஸ்டருடைய அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சரத்தை விட்டு மாறிட்டான்னு அர்த்தம். உட்பட்டு நடத்தினான்னு சொன்னா அது அவங்க அந்த அறிவுக்கு உட்பட்டு தானே. எல்லா விஷயத்தையும் அப்படித்தானே சொல்லுவோம். அதே மாதிரி தான் மார்க்க விஷயத்துல இறைவன் சொல்லக்கூடிய ஒரு அறிவுன்னு இருக்கிறது, குர்ஆன் கூறக்கூடிய ஒரு அறிவு. இதை இப்படிதான் விளங்கிக்கணும், தூதர்னா இப்படிதான் இருப்பாங்க, நபியினுடைய தன்மைனா இப்படிதான் இருக்கும், நபி உண்மையாக தான் பேசுவாங்க, நபி ஒருத்தரை மோசடி செய்ய மாட்டாங்க, நபியை வந்து ஒருத்தர் மனநிலை பாதிக்க வைக்க செய்ய முடியாது, அப்படி செய்ய வச்சால் நபியினுடைய வகியில் பிரச்சனை வரும், அதை நான் அல்லாஹ் வந்து நபியை நான் பாதுகாப்பேன்னு சொல்றான். இப்படி பல விஷயங்கள் மூலியமாக குர்ஆன் வந்து நமக்கு தெளிவான ஒரு அறிவை நமக்கு தந்திருக்கும் போது அந்த அறிவின் அடிப்படையில் சில ஹதீசுகள் தவறாக இருந்தால் அதை சுட்டி காட்டுவது ஒவ்வொரு இஸ்லாமியன் மீதும் உள்ள கடமை. அதை செய்யணும். மார்க்கம் அப்படிதான் சொல்லிச்சு, ரசூலுல்லாஹ் சொல்லலையா? என்னிடத்துல இருந்து ஒரு செய்தி வந்தால் அதை நீங்க ஆய்வு பண்ணுங்க, தீர ஆய்வு பண்ணுங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படியே நீங்க ஏத்துக்காங்கன்னு சொன்னாங்களா? அப்ப அந்த அடிப்படையில் ஒரு விஷயத்தை சொன்னா உங்க அறிவுக்கு பொருந்தல, உங்க அறிவுக்கு பொருந்தல, உங்க அறிவுக்கு பொருந்தலங்கிறாங்க. எங்க அறிவு கிடையாது, குர்ஆன் சொல்லக்கூடிய அறிவு. குர்ஆன் என்ன அறிவை சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில் ஒரு விஷயத்தை ஆய்வு செய்து சொன்னால் அதுல தப்பு கிடையாது. ஆனா நீங்க என்ன, நீங்க தான் ஒன்னா நம்பர் மண்ணாங்கட்டிங்கிறதுக்கு என்ன சொன்னா, நீ என்ன செய்றீங்க, உங்களுடைய முன்னோருடைய அறிவை கொண்டு வந்து உங்க மூளைக்குள்ள பூத்திடுறீங்க, உங்களுடைய மனோ இச்சைகளை கொண்டு வந்து உள்ள பூத்திக்கிறீங்க. எங்களுடைய அசரத்துமார்கள், எங்களுடைய இமாம்மார்கள், எங்களுடைய முன்னோர்மார்கள், இவர்களுடைய அறிவை கொண்டு வந்து மூளையில வச்சுக்கிட்டு அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் நாங்க நடப்போம். எதையும் நாங்க ஆய்வு பண்ண மாட்டோம். குர்ஆன் சொன்னா அந்த குர்ஆனை நாங்க புறக்கணிப்போம், பேச்சுக்கு நாங்க ஏத்துக்கிடுவோம். ஆனா குர்ஆன் சொன்னா கூட குர்ஆனுக்கு மாற்றமாக ஒரு முன்னோர்கள் சொன்னால் அந்த முன்னோர் சொன்னதுதான் ஏற்போம் என்று அந்த முன்னோருடைய அறிவில நீங்க செயல்படுறீங்களா? இதுதான் நீங்க முன்னோருடைய அறிவில் நீங்க ஒரு முடிவை எடுக்கிறீங்க. விளங்கி கிடணும். அப்ப நீங்க என்ன போடுங்க, அடுத்தவர்களுடைய லெட்டர் பேட்ல இது மாதிரியான ஒரு காரியத்தை செய்யறீங்களே, நீங்க என்ன செய்யலாம், அழகாக என்ன செய்யலாம், ஏராளம் குர்ஆனுடைய வசனங்களை ஒட்டுமொத்த குர்ஆனுடைய வசனத்தையும் நீங்க மறுக்கிறீங்க.
டோட்டலா மறுக்கிறீங்க. பல ஹதீசுகள் வந்து குர்ஆனுக்கு மாற்றமாக இருந்தாலும் எங்களுடைய முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, எங்களுடைய இமாம்மார்கள் சொல்லிட்டாங்க, எங்களுடைய முந்தைய ஆட்கள் சொல்லிட்டாங்க, அதே அதைத்தான் நாங்க பின்பற்றுவோம் என்று சொல்வதன் மூலியமாக நிறைய குர்ஆனுடைய வசனங்களை நீங்க மறுக்கிறீங்க. அதை மறுக்கிறீங்களே, அதை போடுங்க. என்னென்ன வசனங்கள்லாம் நாங்க மறுக்கிறோம், நாங்க போட முடியும், அவ்வளவு விஷயங்களை நீங்க மறுக்கிறீங்க. ஆனா ஒன்னு ரெண்டு விஷயங்களை நம்ம ஆய்வின் அடிப்படையில் சொல்லும் போது, குர்ஆன் கூறக்கூடிய ஆய்வின் அடிப்படையில் சொல்லும் போது உங்களுடைய மரமண்டைகளுக்கு அது ஏற்காம இது மாதிரி ரெண்டாம் நம்பர் வேலையை நீங்க செய்யறதை நம்ம பார்க்கிறோம். நீங்க அழகா என்ன செய்யலாம்னா, இது மாதிரி இந்த பத்திரம்லாம் ரெடி பண்ணுவாங்க. பத்திரம்லாம் ரெடி பண்ணிட்டு அடுத்தவன் பேரை போட்டுட்டு சொத்தை அபகரிப்பான்ல, அந்த வேலையை செய்யக்கூடிய ஆளாத்தான் நீ இருப்ப. இந்த மாதிரி எழுதக்கூடியவர்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்கன்னா, அவங்க கருத்தை போட்டுட்டு நம்ம லெட்டர் பேடை போடக்கூடிய இதை பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான கூமுட்டைத்தனமான வேலைகளை விட்டுவிட்டு ஒரு நல்ல வேலைகளை பார்க்கக்கூடிய காரியத்தை செஞ்சா கூட ஏதாவது நன்மை கிடைக்கும். இது மாதிரியான வந்து நாங்கள் சொல்லாததை சொன்னதாக சொல்வதனால் ஒரு நன்மை ஏற்பட்டு போறது இல்லை. இதனால தௌஹீது என்னமோ அழிஞ்சிருமோ, தௌஹீதுல உள்ளவங்களாம் வந்து ஆஹா இப்படி சொல்லிட்டாங்களா, நம்ம தலைமை இப்படி சொல்லிட்டாங்களா, இப்படி ஆய்வு பண்ணிட்டாங்களா, இது எவ்வளவு பெரிய இபாதத்தாச்சு அப்படின்னு கொக்கரிச்சுட்டு அப்படியே போய் இதாயிருவாங்களா? ஒருத்தர் அப்படி ஆக மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இது மாதிரியான உங்களுடைய இந்த வேலைகள்னால தான் தௌஹீத் தாறுமாறமாக வளருது. உன் மறை மண்டைக்கு உரைக்கிற மாதிரி ஏராளமான வளர்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கிறது. அப்ப இது மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க, அது தௌஹீதை அழிக்காது, தௌஹீதை வளர்க்க தான் செய்யும். யோசிப்பான், தௌஹீதை மாத்த சொல்லல, இந்த கூமுட்டைக்கு இப்போ யாரு பொதுச் செயலாளர்னு தெரியல, போடுறவனுக்கு எதை எப்படி ஏற்பாடு பண்ணின்னு போடணும்னு தெரிய தெரியல. இந்த காலத்துல பெரிய கஷ்டமாங்க. ஒருத்தன் உடம்புல இன்னொரு தலையை கொண்டு வைக்கிறான், சம்பந்தம் இல்லாத வெளிநாட்டுல உள்ளவன் தலையை கொண்டு வந்து இங்க வைக்கிறான், வேற வேறத்தினுடைய பேர்ல முகநூல் நடத்துறான், வேற வேறனுடைய என்னென்ன காட்சிகளை எல்லாம் வீடியோலயே மாத்திருதான், போட்டோல மட்டுமா மாத்துறான், வீடியோலயே மாத்திருதான். அதனால மாத்துறதுனால இங்க இருக்கிறவன் எல்லாம் உன்னைய மாதிரி கூமுட்டையா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா, மண்ணாங்கட்டியா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு எல்லாம் சார்பா இருக்கிறான். அப்ப இது மாதிரியான வேலைகளை, ரெண்டாம் நம்பர் வேலைகளை விட்டு விட்டு நேருக்கு நேராக நாங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு இது தவறுன்னா தவறுன்னு சுட்டி காட்டுங்க, சரின்னா சரின்னு சுட்டி காட்டுங்க. அந்த திராணியும் தெம்பும் இல்லாமல் இது மாதிரியான ஆட்களுடைய இந்த தரங்கட்ட விஷயங்களுக்கு ஏராளமான மக்களை பதில் அடிக்கிறாங்க, சரியான அடி கொடுக்கறாங்க. என்னடா இதெல்லாம் ஒரு வேலையாடா, நல்ல வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நல்ல பதில் கொடுக்கறாங்க. அது மாதிரியான ஆள்கள் திருந்தி நல்ல கொள்கையின்பால் ஏகத்துவத்தின்பால் வந்து குரானையும் குரானுக்கு முரண்படாத ஆதாரபூர்வமான நபிமொழிகளையும் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله.
أكبر. الله أكبر.